தமிழ் சினிமா நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். Welcome to empty Thirai. இந்த ஷோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் அல்லு அர்ஜுன் நடித்து வெளிவர இருக்கிற pushpa 2 படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சினிமா வட்டாரங்களில் இந்த pushpa 2 படத்தை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த படத்தினுடைய முதல் பாகம் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடைஞ்சது. இப்போ இந்த பார்ட் 2 வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 கோடி வரும் வசூல் பண்ணும் அப்படின்ற மாதிரி சினிமா வட்டாரங்களில் எதிர்பார்க்குறாங்க. இப்போ ப்ரீ புக்கிங்கில் இந்த படம் 100 கோடி வசூல் பண்ணியிருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விஜய் நடித்த லியோ படம் தான் வந்து பார்த்திங்கன்னா 90 கோடி வரைக்கும் ப்ரீ புக்கிங்கில் வசூல் சாதனை படைச்சிருந்தது. இப்போ அந்த வசூல் சாதனையை pushpa 2 வந்து பார்த்திங்கன்னா முறியடிச்சிருக்கு. பார்ப்போம் வருகிற நாட்கள் இந்த படம் எந்தெந்த வசூலை பிரேக் பண்ணுது அப்படின்னு சொல்லி அடுத்த அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.